Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா வீடு மாற்றி போகிறதுக்காக இங்கே நம்ம தாத்தா கிட்டேயும் விஜய்கிட்டேயும் பேசும்போது அவங்க வேண்டாம், அங்கேயே வேறு ரூம் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னது காவேரிக்கு தெரிய வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. விஜய் கிட்ட போய் ஃபஸ்ட்டு சத்தம் போடுறாங்க, எதுக்காக இந்த மாதிரி சொன்னீங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் எப்படியும் நான் கிளம்பி தானே போகணும் அப்படின்னு. உடனே விஜய்க்கு அதிகமாக கோபம் வருது. நான் பேசினா தேவையில்லாமல் உட்காந்து அழுவேன், நான் பேச விரும்பலை அப்படின்ட்டு போயிடுறாரு. ஸோ காவேரி வந்து இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாதுன்னு போய் வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் உண்மையை சொல்லிடுறாங்க, வேறு வழி இல்லைன்னு. நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு பணம் தேவைப்பட்டது, எனக்கு வேறு வழி தெரியல, அப்போது இதுதான் வந்து சரியாக பட்டுச்சுன்ற மாதிரியும் இதிலேருந்து நான் வெளியே வந்துடுறேம்மா, அதுக்கப்புறம் நீ என்ன சொல்கிறியோ அதை தான் நான் செய்வேன், என் இஷ்டமாக நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் வாக்கு கொடுக்குறாங்க. இப்போது இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறது சரியாக வராது, கான்ட்ராக்ட் முடிய போகுது, அது வரைக்கும் தான் நம்ம இங்கே இருக்கணும், ரூம்லாம் போட வேண்டாம் அப்படின்ட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பரையும் வந்து நம்ம கங்கா கிட்டே எல்லாருக்கிட்டையுமே காமிச்சிடுறாங்க காவேரி. இப்போது தாத்தா கிட்டேயும் விஜய் கிட்டேயும் இதை பற்றி பேசுகிறாங்க. எப்படியும் நான் இங்கேருந்து கிளம்ப தானே போகிறேன், எதுக்காக வீடை மாற்றி கட்டி கொடுக்குறேன்லாம் சொன்னீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கு பயங்கர சந்தோஷம். எப்படியும் காவேரி இங்கேருந்து போக போகிறா, தேவையில்லாமல் நம்ம அஜயை வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே இவ்வளோ நாள் இருந்தோமேனு, பரவாயில்ல நம்ம நினச்சது நடந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் இருக்காங்க. விஜய் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் எப்படி தெளிவுபடுத்த போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.